தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் மழை கடந்த சில நாட்களாக துவங்கி வருவதால் வானிலை நிலவரம் கவனிக்கப்படுகிறதே தவிர வரவிருக்கும் நாட்களில் மழை தீவிரமடையும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. குறிப்பாக தென்காசி, நாகப்பட்டினம், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் தென் கடலோர மாவட்டங்களில் பல இடங்களில் மழை தொடர் வீழ்ச்சி பதிவாகியுள்ள நிலையில் அதிகபட்சமாக ராமநாதபுரம் மற்றும் திருச்செந்தூர் பகுதிகளில் ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மண்டபம், தங்கச்சிமடம் ஆகிய இடங்களில் ஐந்து சென்டிமீட்டர், ராமேஸ்வரம் பகுதியில் நான்கு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதேபோல் பல்வேறு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பதிவாகியிருந்தாலும் எதிர்வரும் நாட்களில் மழைச் சூழல் தீவிரமடையும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து வங்கக்கடலின் தென்கிழக்கு பகுதியில் தாழ்வு மண்டலம் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. இது இரண்டு நாட்களில் குறைந்த அழுத்த திணறலாக மாறி மத்திய வங்கக்கடல் பகுதிகளை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.